ஹாய் வியூவர்ஸ், நினைத்தேன் வந்தாய் சீரியலில் நாளைக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. காசி அம்மா வந்து ஒரு வழியாக எல்லாருமே சந்தித்து சுடர் எழிலையும் பற்றி கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க எல்லாத்தையுமே. கல்யாண நேரத்தில் வந்து சுடர் வந்து ஏமாற்றி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி எழில் வந்து ஒரு பக்கம் சொல்கிறாரு. அதுக்கு நீ என்னம்மா சொல்கிற அப்படிங்கும்போது, எனக்கு வந்து எதுவுமே தெரியாதுமா, என் கழுத்தில் தாலி ஏறினதே எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு பக்கம் வந்து சுடர் சொல்கிறாங்க. இதை கேட்ட காசி அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கையை ஒரு நிமிஷம் பிடிச்சி பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த பொண்ணு உண்மையை சொல்கிற மாதிரி தான் தெரியுது, பொய் சொல்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. நமக்கு மீறின ஏதோ சக்தி வந்து ஒன்று இருக்குது, அதுதான் இந்த கல்யாணத்தை நடத்தியிருக்கணும். அது என்னென்ன அப்புறம் குறி பார்க்கும்போது நம்ம எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசில் சொல்லிட்டு, முதல்ல வந்து நீங்கள் அந்த வீட்டுக்கு வந்து விருந்தாளியாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு செய்ய வேண்டிய முறைன்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் நான் வந்து செஞ்சு முடிக்கணும், அப்புறமா இதை பற்றி நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சடங்குக்கும் ஏற்பாடு செய்கிறாங்க. எல்லாரையும் கோயிலில் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் சுடரை வந்து காசி அம்மா வந்து உட்கார சொல்கிறாங்க. சுடர் வந்து உட்கார மறுத்து யோசிக்கிறாங்க. அம்மா கனகவல்லி அம்மா போய் நீ போய் உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வந்து உட்காடுறாங்க. அப்புறம் எழில கூப்பிடுறாங்க. இவ கூடலாம் நான் உட்கார மாட்டேன் அப்படின்னு சொல்லி எழில் சொல்லவும் காசி அம்மா வந்து, இங்கே பாருப்பா எழில், நான் சொன்னால் நீ கேட்பல, என் மேலே நீ நிறைய மரியாதை வச்சுருக்கன்னு நான் நம்புகிறேன். நீ முதல்ல வந்து இந்த சடங்குல உட்காரு, நான் வந்து உங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா முறையும் கரெக்டாக செய்யணும் நம்ம குடும்ப வழக்கப்படி. அதுக்கு பிறகு நான் வந்து குறி பார்த்து நீங்கள் ஒன்றா சேர்ந்து இருக்கணுமா இல்லை பிரியணுமா அப்படிங்கிறத நான் குறி பார்த்தா எனக்கு தெரியும், நான் அப்போ சொல்கிறேன்ப்பா, இப்போ வந்து இதை முதல்ல செய்ப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது எழிலும் வந்து ஒரு பக்கம் வந்து உட்காந்துடுறாங்க. அப்புறம் எல்லாருமே அந்த பூஜைக்கு தேவையான எல்லாத்தையுமே எடுத்து வந்து ரெடி பண்ணி வைக்கிறாங்க. வச்சுட்டு அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதுபடி முறைப்படி எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. எல்லாரும் ஒருத்த விடாமல் எல்லாம் பண்ணி முடித்தது பிறகு காசியம்மா வந்து நீங்கள் எப்போவும் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற மாதிரி வாழ்த்துறாங்க. இவங்களை வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப பொருத்தமான தம்பதியாக தெரியுறாங்க. மனசுக்கு நிறைவாக இருக்குது இவங்களை பார்க்கும்போது. இதே மாதிரி இவங்க உண்மையையும் ஏற்றுக்கிட்டு உண்மையிலே நல்ல தம்பதியாக வாழ்ந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மனசில் சொல்லிக்கிட்டு ஆசீர்வாதம்லாம் பண்ணுறாங்க. அப்புறமா அவங்கள வந்து ரெண்டு பேருக்கும் வந்து ட்ரெஸ் எல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம முறைப்பா, பாரம்பரியமாக நம்ம செய்கிறது, இதை வாங்கிக்கோங்க, ரெண்டு பேரும் ஆனால் சேர்ந்து தான் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சேர்ந்து வாங்குறாங்க. இதையெல்லாம் பார்த்தா நம்ம மனோகரி வந்து ஒரு பக்கம் கடுப்பாய் நிற்கிறாங்க. என்ன இங்கே வந்தால் ஏதாவது பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணலான்னு பார்த்தா இவங்க பாட்டுக்கு ஆசீர்வாதம்லாம் பண்ணுறாங்களே, இதை வந்து எப்படியாவது நம்ம இங்கேயே முடிச்சு விடணும் அப்படின்னு பார்த்தா எதுவும் நடக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கடுப்பாய் நிற்கிறாங்க. இருக்கட்டும், இது வந்து முடியட்டும், நான் வந்து அந்த காசி அம்மாட்ட வந்து சுடரை பற்றின எல்லா ரகசியத்தையும் நான் சொல்கிறேன். சொல்லி எப்படி இங்கேயே வந்து சுடரை வந்து வீட்டுக்கு வரவிடாத அளவுக்கு நான் தடுக்கிறேனா இல்லையான்னு பாரு. இவளை வந்து இதோட நம்ம முடிச்சுக்கிட்டாதான் நம்ம வாழ்க்கை வந்து நமக்கு எழில் வந்து கிடைப்பாரு அப்படிங்கிற மாரி மனசில் வந்து யோசிக்கிறாங்க. குழந்தைங்க 3 பேருமே வந்து இன்னமும் சுடர் மேலே வந்து ஒரு வெறுப்பாகவே தான் இருக்காங்க. ஆனால் இந்த ஆசீர்வாதம் பண்ணதுனால வந்து கனகவல்லி பாட்டி எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுறாங்க. காசி அம்மா குறிப்பார்த்து சுடரையும் எழிலையும் சேர்த்து வைப்பாங்களா, இல்லை வந்து இவங்க ஜோடி சரியில்லை அப்படின்னு சொல்லி பிரிச்சிருவாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கிடையில் வந்து மனோகரி வந்து பல திட்டங்களை போட்டு இதை எப்படியாவது தடுக்கிறதுக்கு தான் அவங்க நிச்சயம் ஏதாவது பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா சுடரை வந்து அவங்க ஒட்டுமொத்தமாக எழில்கிட்டேருந்து பிரித்தாதான் அவங்க வந்து எழில் வாழ்க்கையில் வர முடியும் அப்படிங்கிறது தான் அவங்களோட கனவு. நம்ம என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.